வணக்கம். இந்த வீடியோவில் 4% புதிய DA உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு சற்று முன் 59% அகவிலைப்படி உயர்வு சார்ந்து 2 குட் நியூஸ் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்ப்போம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதியக்குழு இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்தது. அதற்கு பின்பு ஊதியக்குழு உறுப்பினர்கள் பணிகளை தொடங்குவது தொடர்பான விதிகள் மற்றும் நடைமுறைகள் இறுதி செய்ய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனைகள் தொடங்கப்பட்டன. ஆனால் ஆணையத்தின் தலைவர் மற்றும் பிற உறுப்பினர்கள் நியமனம் குறித்து மத்திய அரசு இன்னும் அதிகாரபூர்வமாக அறிவிப்பு வெளியிடவில்லை. இது சார்ந்து கடந்த மாதம் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. அரசு வேலைவாய்ப்பு அடிப்படையில் சுமார் 35 பதவியை நிரப்புவதற்கான திட்டம் குறித்து அந்த அறிக்கையில் கூறப்பட்டது. இந்த பதவிகளை நிரப்ப தகுதியான அரசு ஊழியரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டது. தற்போது மே மாதம் முடிந்து ஜூன் மாதம் பிறந்துவிட்டது. 2026 ஜனவரி 1 வரை காலக்கெடுவுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டும் உள்ளது. ஏழாவது ஊதியக்குழுவின் தற்போதைய பதவிக்காலம் 2025 டிசம்பர் 31ஆம் தேதி என்று முடிவடைய உள்ளது. இதுவரையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு எட்டாவது ஊதியக்குழுவை மத்திய அரசு சரியான நேரத்தில் செயல்படுத்துவது சாத்தியமில்லை என்று கூறப்படுகிறது. எனவே 2026 ஜனவரி 1ஆம் தேதி என்று அல்லது அதற்கு பின்பு ஊழியர்கள் ஓய்வு பெற்றால் எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரை அதுவரை செயல்படுத்தப்படாவிட்டால் அவர்களுக்கு பலன் கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. உண்மையில் அத்தகைய அனைத்து ஊழியர்களும் ஊதிய திருத்தத்தின் நிலுவைத் தொகையை பெறுவார்கள். ஏனென்றால் ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்ட போது கூட அதை செயல்படுத்த சுமார் ஒரு வருடம் தாமதமானது. ஆனால் அனைத்து ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் நிலுவைத் தொகை வழங்கப்பட்டது. எனவே அதேபோல் எட்டாவது ஊதியக்குழுவிலும் ஊழியர்களுக்கு இதுபோன்ற நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை ஜனவரி 16 அன்று எட்டாவது ஊதியக்குழுவுக்கு ஒப்புதல் அளித்தது. இதன் நோக்கம் சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் 65 லட்சம் ஓய்வூதியர்கள் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை நிர்ணயம் செய்வதாகும். இந்த ஊதியக்குழு எப்போது அமலுக்கு வரும் என்று அனைவரும் காத்திருக்கிறார்கள். அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. ஒருவேளை இந்த ஊதியக்குழு அமலுக்கு வருவதில் தாமதம் ஏற்பட்டால் பலன்கள் கிடைக்குமா என்ற சந்தேகம் ஊழியரிடம் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு நிலுவைத் தொகை அடிப்படையில் பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதியாகியுள்ளது. எனவே அவர்கள் இனி கவலைப்பட தேவையில்லை. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரை டிசம்பர் 31உடன் முடிவடைய உள்ளது. இதன் காரணமாக ஊழியர்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க மத்திய அரசு இந்த முறை அகவிலைப்படியை 3 முதல் 4% வரை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
12 மாத நுகர்வோர் விலை குறியீடு தரவின் அடிப்படையில் அகவிலைப்படி கணக்கிடப்படும். இது பணவீக்கத்தின் தாக்கத்தை குறைக்க உதவும். 2024 நவம்பர் முதல் 2025 பிப்ரவரி வரை நுகர்வோர் விலை குறியீடு நிலையான சரிவை கண்டது. ஆனால் மார்ச், ஏப்ரல் மாதத்தில் சிறிதளவு அதிகரிப்பு ஏற்பட்டது. இது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நிம்மதியை கொடுத்தது. அகவிலைப்படி என்பது ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு பகுதி மட்டுமில்லை, அவர்களின் நிதி பாதுகாப்பை வலுப்படுத்தும் ஒரு காரணி. 2025 ஜூலை மாதம் அகவிலைப்படி 3 முதல் 4% வரை அதிகரித்தால் லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு மட்டுமில்லாமல் ஓய்வூதியர்களுக்கும் ஓய்வூதியத் தொகையை அதிகரிக்க வழிவகுக்கும். பொதுவாக ஜூலை மாத அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு செப்டம்பர், அக்டோபர் மாதத்தில் வெளிவரும். எனவே அதற்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.